Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். இந்த நாளிலும் கூட நாம் திறந்த வாசல் என்கிற ஒரு தலைப்பில நாம் தியானிக்க போகிறோம். திறந்த வாசலை குறித்து நாம் வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமேன். திறந்த வாசல். லேலுயா. கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில திறந்த வாசலை கர்த்தர் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். லேலுயா. அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். லேலுயா. அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். யாருக்கு தேவன் இந்த திறந்த வாசலை வைத்திருக்கிறார் நீங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். ஆண்டவருக்காக நீங்க செய்த ஒவ்வொரு கிரியைகளை யாரும் பார்க்கல, ஆனா கர்த்தர் பார்த்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஆண்டவர் சொல்றாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தோ நீ என் நாமத்தை மறுதலியாமல், எந்த நாமம்? இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை நீ மறுதலியாமல், அல்லேலூயா, ஆஹ் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால், நான் உனக்கு சொன்ன ஒவ்வொரு வசனத்தை நீ கை கொண்டபடினாலே இதோ நான் உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. உனக்கு முன்பாக திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா. ஆமா கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஆண்டவர் உனக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். உன் வேலையில ஒரு திறந்த வாசலை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். உன் குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் உனக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். உன் ஊழியத்தில கர்த்தர் உனக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அந்த வாசலை ஒரு சத்துருவும் அடைக்க முடியாது, ஒரு சத்துருவும் பூட்ட முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த உங்களுக்கு உங்களுக்கு திறந்த வாசலை வைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வாசலை திறந்திருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கு திறந்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அவரை குறித்து வசனம் சொல்லுகிறது. மேல இருக்கிற வசனத்துல, அவர் தாவீதின் திறவுகோலை உடையவரா. அல்லேலூயா. தாவீதின் திறவுகோல். அப்ப அவர் கரத்துல திறவுகோல் இருக்குன்னா அவர் தான் திறந்திருக்கிறார். உங்களுக்கு அவர் தான் அந்த இந்த வாசலை கர்த்தர் திறந்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த வாசலை பூட்டணும் அப்படின்னா அவரால் தான் பூட்ட முடியும். அல்லேலூயா. ஆகையினால இந்த காலை நேரத்துல ஆண்டவர் உனக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா. இன்னொரு காரியம் ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் அவர் ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஆண்டவர் தான் உனக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே, இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மோசே என்கிறவர் பாருங்க, எகிப்து தேசத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி கொண்டு வர்றார். இப்படி கொண்டு வரும் பொழுது கொண்டு வருகிற வழியில அவர்களை செங்கடல் அடைத்து போட்டது. அல்லேலூயா. செங்கடல் அவர்களுக்கு முன்பாக அடைத்து போட்டது. பின்பாக திரும்பி பார்க்கிறாங்க, பார்வோனுடைய சேனை அவர்களுக்கு விரோதமாய் வருகிறார்கள்.
எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்க, பாதையே கிடையாது. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனுடைய சேனை, பாதையே கிடையாது, வாசலே கிடையாது. அவர்கள் மறுபடியும் அந்த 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 இடத்துல இருந்து அவர்கள் புறப்பட்டு போவதற்கு, எஸ்கேப் ஆகிறதுக்கு எந்த வாசலும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்வோன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பரியாசம் பண்ணுகிறான். அவன் என்ன சொல்றான் பாருங்க, யாத்திராகமம் பதினான்கு மூன்றுல அவன் சொல்றான், ஆஹ் வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது, அவர்கள் திகைத்து திரிகிறார்கள் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவன் பரியாசம் பண்ணுகிறான். இந்த காலை நேரத்துல ஆஹ் உங்களுடைய சத்துருக்கள் உங்களை பார்த்து நகைக்கிறார்களா, பரியாசம் பண்ணுகிறார்களா? இனி அவர்களுக்கு வழியே கிடையாது, வேறு வேறு யாருமே கிடையாது அவர்களுக்கு உதவி செய்வதற்கு, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டாச்சு சொல்லிட்டு சாத்தான் இந்த காலை நேரத்துல உங்களுக்கு விரோதமாய் பரியாசம் பண்ணி கொண்டிருந்தாலும் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாசலை திறக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படி அடைத்து போட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது ஆண்டவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? அந்த செங்கடலை அவர் இரண்டாய் பிளக்கிறார். அல்லேலூயா. அந்த செங்கடல்ல கர்த்தர் ஒரு வாசலை கர்த்தர் திறக்கிறார். இதுவரைக்கும் யாருமே திறக்க முடியாத ஒரு வாசல். அல்லேலூயா. ஆண்டவர் இஸ்ரவேலருக்காக திறந்தார். அந்த வாசலை குறித்து பாருங்க. அந்த வாசல் எப்படியாப்பட்டது கேட்டீங்கன்னா, அந்த அவனுடைய சத்துரு அந்த வாசலை பூட்டவே முடியாது. யாராவது செங்கடலை பூட்ட முடியுமா? இல்ல பின்னாடி வர அந்த எகிப்தியன் அந்த அந்த வாசலை பூட்ட முடியுமா? பூட்டவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாசலை கர்த்தர் இஸ்ரவேலருக்காக திறந்தார். அந்த இஸ்ரவேல் ஜனங்க அந்த அந்த வாசல் வழியா அவர்கள் உட்பிரவேசித்து போனாங்க. அல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரம் கர்த்தர் செய்யல, அதே அந்த செங்கடல் வழியாவே இந்த பார்வோன் சேனையை அவர்கள் தொடர்ந்து வரான். இப்ப தேவன் என்ன பண்றார் பாருங்க, இஸ்ரவேலருக்காக திறந்த அந்த வாசலை எகிப்தியனுக்கு அடைத்து போடுகிறார். இந்த அடைத்து போட்ட இந்த செங்கடலை எகிப்தியன் திறக்க முடியுமா? செங்கடலை அவனால திறக்க முடியுமா? முடியாது. அப்ப இதுதான் வசனம் சொல்லுகிறது, அவர் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவருமான தேவன். அல்லேலூயா. அந்த தேவன் தான் உனக்கு இந்த காலையில ஒரு வாசலை கர்த்தர் திறக்கிறார். அல்லேலூயா. தைரியமா போங்க. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார். எந்த மனுஷனும் அதை உங்களுக்கு பூட்டவே முடியாது. அல்லேலூயா. ஆகினால சந்தோஷமா போங்க. தேவன் உங்களுக்கு இந்த நாள்ல ஒரு வாசலை திறந்திருக்கிறார். அதை எந்த மனுஷனும் அடைத்து போட முடியாது. அல்லேலூயா. அதே போல உங்களுக்காக திறந்த வழியா எந்த சத்துருவும் அதன் வழியாய் வர நினைத்தாலும் தேவன் அதை பூட்டி போடுவார். அல்லேலூயா. அவர்களால் ஒரு காலம் அதை திறக்கவே முடியாது. அல்லேலூயா. ஆகையினால மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.